ஒரு 4 வாரங்களுக்கு முன்னாடி விஜய் அவர்களுடைய vijay vidyashram பள்ளியில் ஹிந்தி கலாச்சார விழா கொண்டாடி இருக்காங்க. அதாவது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மும்மொழி கொள்கைக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருந்தார் தவெக தலைவர் விஜய். அவருடைய பள்ளியிலேயே ஹிந்தி கலாச்சார விழாவும் அது பற்றி அவங்க பள்ளிக்கூடத்திலிருந்தே ஒரு தகவல்கள் சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டிருக்காங்க. ஹிந்தியில் போட்டிருக்காங்க. ஹிந்தியில் என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரில, ஏன்னா நம்ம ஹிந்தி படிக்கலை. ஆனால் ஹிந்திக்கு கலாச்சார விழா கொண்டாடி இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை அப்படின்னு கருத்து சொல்கிறாங்க. அப்போது தனியார் பள்ளிகளில் மட்டும் அது தேவையா? இவங்க நடத்துகிற பள்ளிகளில் மட்டும் அது ஏன் தேவைப்படுது? காசு கொடுத்து மும்மொழி கொள்கையை படித்தா படிங்க, ஃப்ரீயாக படிக்காதீங்கன்னு சொல்ல வர்றாங்களா இவங்க? என்ன சொல்கிறாங்கன்னே ஒன்றும் புரியலை. அப்படி இவர் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார் அப்படின்னா இவர் பள்ளிக்கூடத்துலேயும் மும்மொழி கொள்கை வைக்கக்கூடாது. ஆனால் அங்கே மட்டும் எதுக்கு மும்மொழி கொள்கை வைக்கிறாங்க? அது மட்டும் இல்லாமல் ஹிந்திக்கு தனியாக கலாச்சார விழா வேறு எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போது என்னத்தை சொல்கிறது? இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.